Welcome back to Aanmeega Thuli channel. கடன் தொல்லையால் தினம் தினம் அவதிப்படுபவர்கள் இந்த பதிவில் நான் சொல்ல போற பரிகாரத்தை செய்து பார்த்தீங்கன்னா கழுத்தை நெரிக்கும் கடன் சுமையும் காணாமல் போகும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடன் என்ற வார்த்தையை உச்சரிக்காத மனிதர்களே கிடையாது. எல்லோருமே ஏதோ ஒரு வகையில கடனை வாங்கி அவதிப்பட்டுட்டு வரோம். முதல்ல கடனை வாங்கவே நம்ம அதிகமாக யோசிக்க வேண்டும். ஒரு முறைக்கு இரு முறை நம்ம கடன் வாங்குவதற்கு முன்பாக தேவையா இது அப்படின்னு யோசிக்க வேண்டும். ஒரு முறை அதை நம்ம வாங்கிட்டோம்னாலே போதும், அதற்கு வட்டி ஒரு புறம் ஏறிக்கொண்டே இருக்கும். இன்னொரு புறம் ஒரு முறை நம்ம வாங்கி பழக்கப்படுத்தி கொண்டா மறுபடியும் மறுபடியும் அதை நம்ம வாங்குவதற்கு ஒரு தூண்டுதல் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்த நிலை மாறி கடன் என்னும் பிரச்சனையை நம்ம அறவே ஒழிக்க வேண்டும். ஆயுசுக்கும் நம்ம வாழ்க்கையில கடன் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு நினைத்தோம்னா இந்த கருப்பு கயிறு பரிகாரத்தை செய்யலாம். ஆன்மீகத்தில் சொல்லப்பட்ட மிக ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரம்னு இதை சொல்லலாம். அது என்னன்னு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி aanmeegathuli channel first time பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் எனேபிள் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ கருப்பு கயிறு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை நிறைய பேர் கையிலையும் கட்டுவாங்க, கால்லையும் கட்டுவாங்க. இது காலங்காலமாக நம்மிடையே இருக்கக்கூடிய ஒரு பழக்கம், தொடர்ந்து நம்ம இடையே இருக்கிறது. நம்ம முன்னோர்கள் முதலே கருப்பு கயிறை நம்முடைய உடலில் அணியும் பழக்கம் இருந்து கொண்டே வருது. இந்த அளவும் நம்ம அதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். கெட்ட சக்திகள் நம்மிடம் நெருங்காமல் இருக்கவும் நம்ம கயிறு கட்டுறோம். நம்மிடம் உள்ள நல்ல ஆற்றல்கள் பிறரிடம் செல்லாமல் இருக்கிறதுக்கும் இது மாதிரியான விஷயங்களுக்கும் நம்ம கருப்பு கயிறை பயன்படுத்திட்டு வரோம். இப்போ இந்த பதிவுல கருப்பு கயிறை பயன்படுத்தி கடன் பிரச்சனை தீர்ப்பது எப்படின்னு தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை நம்ம என்னைக்கு செய்யணும்னா வியாழக்கிழமை அன்னைக்கு தான் செய்யணும். ஏன்னா கடன் பிரச்சனை முழுவதுமாக தீர வேண்டும் என்றால் அதுக்கு குரு பகவானுடைய அனுகிரகம் முக்கியமா தேவை. எனவே தான் இந்த பரிகாரத்தை நம்ம வியாழக்கிழமை அன்னைக்கு காலை நேரத்துல செய்து விடுங்கள். இந்த பரிகாரம் செய்வதற்கு முதல் நாளே யாரு பரிகாரம் செய்ய போறீங்களோ, அதாவது அந்த ஒரு வீட்டை எடுத்துட்டீங்கன்னா அந்த வீட்டுல யார் பேர்ல கடன் இருக்கிறதோ அவர்களையும் முழு நீளத்துக்கு ஒரு கருப்பு கயிறு வாங்கி கொள்ள வேண்டும். அதாவது அந்த நபருடைய தலையிலிருந்து கால் வரைக்கும் நீளமான அந்த அளவுக்கு நீளமான கருப்பு கயிறை வாங்கி கொள்ள வேண்டும். இந்த பரிகாரம் செய்வதற்கு அவர்கள் தலையில் வைத்தால் அந்த கருப்பு கயிறு பாதம் வரை வர வேண்டும். அப்படியான அளவில் ஒரு நீளமான கருப்பு கயிறு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கருப்பு கயிறுல அங்கங்கே சின்ன சின்ன முடிச்சுகளாக போட வேண்டும். அதை நீங்க முடிச்சு போட்ட பிறகு அந்த கயிறை முழுவதுமாக சுருட்டி உங்கள் கையில் வச்சுக்கோங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு குளித்து முடித்து விட்டு பூஜை அறையில் உங்கள் வழக்கமான பூஜை வேலைகளை எல்லாம் முடித்து விட்டு பூஜை அறையில் அமர்ந்து கொள்ள வேண்டும். கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பு கயிறை நீங்கள் கையில் வைத்து கொண்டு உங்கள் தலையை கிளாக் வைஸ் டைரக்ஷனில் 7 முறை சுட்ட வேண்டும். இந்த பரிகாரத்தை யார் செய்கிறாங்களோ அவங்க தான் அவங்க தலையை சுட்ட வேண்டும். இப்படி 7 முறை, மற்றவர்கள் இதை செய்து கொடுக்கக்கூடாது. யாருக்கு அதிகமாக கடன் இருக்கிறதோ, யார் இந்த பரிகாரத்தை செய்கிறாங்களோ அவங்க கையில் இந்த கருப்பு கயிறை வைத்து கொண்டு அவர்கள் தலையை அவர்களை 7 முறை கிளாக் வைஸ் டைரக்ஷனில் சுட்ட வேண்டும். இந்த கருப்பு கயிறை நீங்கள் கையில் வைத்துக்கொண்டு 7 முறை சுட்டும் போதே உங்களுடைய கடன் முழுவதுமாக அடைந்து விடும் என்று நம்பிக்கையோட அந்த எண்ணத்தை நீங்கள் மனதில் ஆழமாக பதிய வைத்து கொண்டு சுட்ட வேண்டும். என்னுடைய கடன் முழுவதும் அடைத்து விடுவேன், அடைந்து விடும் என்று நம்பிக்கை கொண்டு நீங்கள் 7 முறை உங்கள் தலையை இந்த கருப்பு கயிறை சுற்றிய பிறகு அந்த கயிறு நீங்கள் ஓடும் தண்ணீரில் விட்டுவிட வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்கிய கொஞ்ச நாட்களுக்குள்ளாகவே உங்கள் கடன் அடைவதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதாவது ஏதாவது ஒரு வழியில பணவரவானது உங்க கையில வந்து சேரும். உங்க கடனை அடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் உங்கள் முன்னால் வந்து நிற்கும். அதற்கான வழிகள் உங்களுக்கு புலப்படும். பணவரவு அதிகரிக்கும். கையில பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். அப்படியான ஒரு சூழல் இருந்தால்தான் உங்களுடைய கடன் முழுவதுமாக அடைக்க முடியும். அதனால அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் உங்களை கண்டிப்பாக தேடி வரும். இந்த பரிகாரத்தை உங்கள் கடன் தொல்லை குறைய குறைய நீங்க நிறுத்தி விடலாம். ஒரு வாரம் வியாழக்கிழமை நீங்க செய்ய ஆரம்பித்த உடனே கொஞ்சமா உங்களுக்கு வித்தியாசம் தெரிய ஆரம்பிக்கும். அதோட மறுவாரம் தொடர்ந்து செய்யணும். இப்படி செய்துட்டே வரும்போது உங்களுக்கு கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதோட நீங்க இந்த பரிகாரத்தை மெதுவாக நிறுத்தி விடலாம். அதுவரை வியாழந்தோறும் இந்த பரிகாரத்தை நீங்க தொடர்ந்து செய்துட்டே வரணும். இந்த கருப்பு கயிறு பரிகாரத்துல உங்களுக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கும் பட்சத்துல தான் நீங்க இந்த எளிய பரிகாரத்தை செய்ய வேண்டும். அப்பதான் உங்களுக்கு கடன் இல்லாத ஒரு நிலையை உங்களால் அடைய முடியும். நம்பிக்கை இல்லாதவங்க இதை செய்யக்கூடாது. ஏன்னா எந்த ஒரு பரிகாரம் செய்வதற்கும் நம்பிக்கை மிக மிக முக்கியம். நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் போது அதற்கு முழு பலன் கிடைக்காது. அதனால நீங்க இந்த கருப்பு கயிறை கையில் வைத்துக்கொண்டு உங்கள் தலையை சுற்றும் போது கண்டிப்பாக நம்பிக்கை, மனதில் ஒரு முழு நம்பிக்கையோடு நீங்க இதை செய்யணும். கடன் பிரச்சனை முழுவதுமாக நான் அடைத்து விடுவேன், தீர்ந்து விடும் என்று நம்பிக்கையோடு நீங்க இந்த பரிகாரத்தை வியாழக்கிழமை தோறும் செய்து வரும்போது உங்களுக்கு அதற்கான பலன் நிச்சயமாக தெரிய ஆரம்பிக்கும். இது ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரம். இந்த கருப்பு கயிறு பரிகாரம் என்பது காலங்காலமாக நம்ம முன்னோர்கள் செய்துட்டு வந்த பரிகாரம். அதனால மிக ஒரு நல்ல பலன் தரக்கூடிய ஒரு பரிகாரம்னு சொல்லலாம். கண்டிப்பா கடன் பிரச்சனையால் அவதிப்படுபவங்க இந்த பரிகாரத்தை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். வாழ்க்கையில உங்களுக்கு மீண்டும் கடன் பிரச்சனை என்பது ஆயுசுக்கு வராத அளவுக்கு உங்களுடைய கடன் பிரச்சனையானது, கடன் சுமையானது முழுவதுமாக நீங்கிவிடும். கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமானதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி subscribe பண்ணுங்க. மேலும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.